வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை நம்மால் மிகவும் விரும்பப்படும் ஒரு தெய்வம் குறித்து. குழந்தையாகவும் வீரராகவும் ஞானியாகவும் நண்பராகவும் இருந்தவர் அவர்தான் ஸ்ரீகிருஷ்ணர். இதோ நம்மை பரவசப்படுத்தும் கிருஷ்ண அவதாரத்தின் அற்புதமான பயணம். கம்சனின் கொடூரம். மதுரா நகரத்தின் அரசன் கம்சன் மிகக் கொடூரன். ஒரு நாள் ஒரு தீர்க்க தரிசனத்தில் உன் சகோதரி தேவகியின் எட்டாவது மகன் உன்னை கொல்வான் என்ற செய்தி வருகிறதே. அவனுக்கு பயம் பிடித்து விடுகிறது. உடனே தேவகி மற்றும் அவரது கணவர் வசுதேவரை சிறையில் அடைத்தான். பிறந்த ஒவ்வொரு குழந்தையையும் கொன்றுவிட்டான். கிருஷ்ணரின் அதிசய பிறப்பு. ஆனால் எட்டாவது குழந்தை பிறக்கும் அந்த ராத்திரியில் அதிசயம் நடந்தது. அந்த இரவு ஒளி நிறைந்தது. சிறை கதவுகள் தானாக திறந்தன. வசுதேவர் குழந்தையை எடுத்து கனமழையில் யமுனையை கடந்து கோகுலத்தை சென்றடைந்தார். அங்கே நந்தகோபர் யசோதா தம்பதியரிடம் குழந்தையை ஒப்படைத்தார். அவர்கள்தான் கிருஷ்ணரை வளர்த்தார்கள். குட்டி கிருஷ்ணனின் குருவியங்கள். கிருஷ்ணர் கொஞ்ச குழந்தையிலிருந்தே யாரையும் ஏமாற்றாத மிஸ்சிஃப் மேக்கர். வெண்ணெய் திருடுவது, நண்பர்களுடன் விளையாடுவது, பசுக்கள் மேய்த்தல், காளிங்கன் என்ற நாகத்தை அடக்குவது, கோவர்த்தன மலை தூக்குவது. அவனது உருக்கமான புன்னகையும் இனிய முரளியும் அனைவரையும் கவர்ந்தது. கம்சனை வீழ்த்தல். காலம் கடந்து கிருஷ்ணர் மதுராவிற்கு திரும்பினார். அங்கே கம்சனை போரில் வீழ்த்தி மாதுரா மக்களை மீட்டார். அவரது உண்மையான அரசராக உக்ரசேனரை அமர்த்தினார். மகாபாரதம் மற்றும் பகவத்கீதா பாண்டவர்களின் நண்பராக தர்மம் மற்றும் நீதி காக்கும் பணியில் இறங்கினார். குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு நீ போரிட வேண்டும் என பகவத்கீதையை உபதேசித்தார். அந்த உபதேசம் இன்றும் உலகத்தையே நடத்திக் கொண்டிருக்கிறது. கிருஷ்ணரின் தரிசன முடிவு. போருக்குப் பிறகு துவாரகாவுக்கு திரும்பிய கிருஷ்ணர் தனது கடைசி நாட்களில் வனத்தில் தியானம் செய்தார். ஒரு வேடஞ்சரா தவறுதலாக கிருஷ்ணரின் பாதத்தை எருதின் கூம்பு என எண்ணி அம்பால் தாக்கினான். அவ்வாறு கிருஷ்ணரின் அவதாரம் முடிவுக்கு வந்தது. ஆனால் அவரது புகழ், நற்பணி, உபதேசங்கள் என்றும் வாழும். இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் தெரியுமா? செய்வது தர்மமாக இருக்கட்டும், மனது தூய்மையாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு உதவுவோம். நன்றி நண்பர்களே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே போல அடுத்த கதையில் சந்திக்கலாம்.